ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இந்துக்களின் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக மகா சிவராத்திரி கருதப்படுகிறது. குறிப்பாக சிவ பக்தர்களால் மிக பிரம்மாண்டமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி என்று சொல்லுக்கு சிவனுக்கு உரிய ராத்திரி என்று பொருள். இந்த நாளில் பக்தர்கள் விரதமிருந்து இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானை வேண்டி பூஜைகள் செய்து வழிபடுவார்கள். மாசி மாத வளர்பிறையில் வரும் சதுர்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரி பற்றி புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுவதுண்டு. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய இரவு என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு கதைகளின்படி சிவபெருமான் அன்னை பார்வதியை திருமணம் செய்து கொண்ட இரவே சிவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் பார்வதியும் பக்தியுடன் விரதமிருந்து வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், குடும்ப வாழ்க்கை சிறக்கும், துன்பங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று நம்பிக்கை. இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ளது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து நான்கு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி நான்கு மணி வரை சதுர்தசி திதி உள்ளது. பிப்ரவரி பதினைந்தில் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்காக நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இதில் முக்கியமாக கருதப்படுவது நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தைந்து முதல் அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தாறு வரை நடைபெறும் நிஷித கால பூஜையாகும். நான்கு கால பூஜை நேரம். முதல் கால பூஜை பிப்ரவரி பதினைந்து மாலை ஆறு மணிக்கு இரவு ஒன்பது இருபத்தி மூன்று வரை. இரண்டாம் கால பூஜை பிப்ரவரி பதினைந்து இரவு ஒன்பது இருபத்தி மூன்று முதல் அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி ஆறு வரை. மூன்றாம் கால பூஜை பிப்ரவரி பதினாறு அதிகாலை பன்னெண்டு முப்பத்தாறு முதல் மூன்று நாற்பத்தி ஏழு வரை. நான்காம் கால பூஜை பிப்ரவரி பதினாறு காலை மூன்று நாற்பத்தி ஏழு முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை. இந்த நேரத்தில் கண்விழித்து சிவ பூஜை செய்வதால் சிவனின் அருள் கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு முதல் பகல் மூன்று பத்து வரையிலான நேரத்தில் பாரணை செய்து தங்களின் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையில் மட்டுமாவது விழித்திருந்து சிவனை வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது அன்னை பார்வதி ஈசனை வழிபட்டு வரங்கள் பெற்ற காலமாக சொல்லப்படுகிறது.
இதனால் இந்த சமயத்தில் நாமும் சிவனை மனதார வேண்டினால் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து பல விதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. இது எதுவும் முடியாதவர்கள் சிவனை நினைத்து தியானம் செய்யலாம். ஓம் நம சிவாய மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது சிறப்பு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.